இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஏய், நம்ம தமிழ் வாத்தியாரு. ஐயா நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
யாரு தம்பி நீ?
ஐயா என்ன மறந்துட்டீங்களா? நம்ம வெள்ளக்கிணறு ஸ்கூல்ல 8ஆம் கிளாஸ் படிச்சேன் இல்லையா, உங்க வகுப்புல தங்கமாரியா.
அப்படியாப்பா, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுல, அதனால மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்களா ஐயா? என்ன கூட எப்ப பார்த்தாலும் நீ பெரிய ஆளானதுக்கு அப்புறம் மாடு மேய்க்கதான் லாக்கி, மாடு மேய்க்கதான் லாக்கின்னு என்னை திட்டிக்கிட்டே இருப்பீங்களா ஐயா? மறந்துட்டீங்களா ஐயா? தங்கமாரியா.
அப்படியாப்பா, நீ ஏதாவது சேட்டை பண்ணியிருப்ப, நான் கோவத்துல திட்டியிருப்பேன். இப்ப என்ன வேலைக்கு போயிட்டு இருக்கப்பா?
நானாயா மாடு மேய்க்கதாயா போய்கிட்டு இருக்கீங்க. திட்டுறதான் திட்டுறாங்க, நீ தான் கலெக்டராக தான் லாக்கி, டாக்டராக தான் லாக்கின்னு திட்டுறாங்களா? இனிமையாவது அப்படி திட்டுங்க ஐயா.